சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும்.
அப்ப என்ன, இப்ப புது வருஷம் எப்படி இருக்கு? ஆ? வேலை.
ஒரு வீட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
பாடு பண்பாடு. அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே 2025ஆம் ஆண்டு புதிய வருடம் பிறந்திருக்குது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. ஹாப்பி நியூ இயர்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு, சென்ற வருடம் மாதிரியே எல்லாருக்குமே இந்த வருடம் வந்து நல்ல ஒளிமயமான ஒரு வருடமாக அமையணும். உங்களோட வாழ்க்கையில் இன்னும் நிறைய நல்ல விடயங்கள் வந்து நடக்கணும். இல்லை, இதுவரை காலம் உங்களுக்கு வந்து இது நடக்கலையா, கண்டிப்பாக கவலையை விடுங்க. 2025 உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக அமையும். இன்றைய நாளில் மட்டக்களப்புக்கு போகிறதுக்காக இருக்கிறோம். நான் இன்றைக்கு வட்டாப்பில் போயிட்டு நாளைக்கு தான் வந்து மட்டக்களப்பு போக போகிறோம். மட்டக்களப்பில் அந்த கஷ்டப்படுற அந்த கரவலை இழுக்கிறாக்கள், அந்த வேலை தைக்கிறாக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 50 குடும்பத்துக்கு வந்து உதவி செய்ய சொல்லி பிரான்ஸ்லேருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பணம் அனுப்பியிருந்தாங்க. 50 பொதிகள் வாங்கி கொடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எங்களால் அவங்க அனுப்பி தம்பி கொடுங்கன்னு சொன்னதால நாங்கள் இந்த உதவியை செய்கிறதுக்காக போகிறோம். உண்மையிலேயே புலம்பெயர் உறவுகள் உங்களோட மக்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நிறைய உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இந்த வருடத்தில் முதலாவது நாளை வந்து இன்றைய நாள் முதலாவது நாள், 2025ஆம் ஆண்டு முதலாவது நாளே ஒரு நல்ல விடயத்தை துவங்குறேன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பொதிகள் எல்லாமே ஏற்றிக்கொண்டு போக போகிறோம். அதுக்கிடையில் இப்போ இன்றைய நாளில் ஒரு பாட்டு, ஓகே, இன்றைய நாளில் புது வருடத்துக்காக உங்களுக்கு ஒரு பாட்டு வந்து இப்போ மாமா படிக்க போகிறார். மாமா போடு.
ஒரு வீட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
பாடு பண்பா பிரிந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு என்னென்ன தேவைகள் கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாடு பண்பாடு இது நேர திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. புது வருஷத்தை சந்தோஷமா போகணும், சந்தோஷமா இன்றைய நாள் ஆரம்பிக்கணும். அதான் என்னோட ஆசை. ஆமா, கையெடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் இடை போனம் வரலாம். செல்லும் வழி எங்கும் வெள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் நேர்மை அதை மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும்
நடனம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்த சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்பு
பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக குயிலாக பாடு இணை தேட பறந்தாலும் திசை கூடு ஒரு கூடு. Happy new year! நேத்து ஏத்தன் மிச்சம் காட்டுங்க. எத்தனை நடக்குது இதில்? 3 6 9 12 15. தூக்கி வையன் குயிக்காச்சுங்க. எவ்வளோ மோட வந்து. அப்போ என்ன இப்போ புது வருஷம் எப்படி இருக்கு?
இதை பார்க்கலாம் இல்லை.
ஆ வேலை இந்த முதல் நாள் 50 வாசம் அந்த அடிங்க.
பார்க்கலாம். வேலை. நீங்களும் நல்ல வேலை செய்ய வலிக்கிறீங்க.
ஆ
நீங்களும் நல்லதை செய்ய வலிக்கிறீங்க. அப்போ நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி சப்போர்ட் பண்ண
இப்போ பண்ணுறீங்களா? இப்போ தூக்கியா தூக்கியா
என்ன
அடுத்து வெள்ள வெள்ள அடுக்க பகல் அடுக்கு பகல் அடுக்கு
ரெண்டு மூன்று
குயிக்க சுறுசுறுப்பா செய்யுங்களா வேலை. அந்த எண்ணி எண்ணி அது அப்புறம் அவங்க திருப்பி என்ன பேரு சரியா? இந்த உண்டு உண்டு 18. ஓகே மக்களே பாருங்க, பொருட்கள்லாம் ஏற்றியாச்சு. பின்னுக்கு இங்கெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ வலிக்கிறோம். ஓகே, பொருட்கள்லாம் ஏற்றிட்டு இப்போ வலிக்கலாம். வலிக்கிட்டு நாளைய நாளில் இந்த உதவியை நாங்கள் மட்டக்களப்பில் செய்ய போகிறோம். இன்றைய நாள் எல்லோருக்கும் ஒரு இன்றைய வருட ஆரம்பம் எல்லோருக்குமே ஒரு இனிய ஒரு வருடமாக அமைய வேணும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறோம். பார்க்கலாம் எப்படி போக போகுது இந்த வருஷம், எப்படி போக போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் போன வருஷம் யாரோ ஒரு சோதனைக்காரன் சொன்னான், இலங்கை என்ன டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள நீருக்க மூழ்குமாமன்னு சொல்லி அவர் இப்போ வச்சு வாசிச்சு கொண்டுக்கிறாங்க எல்லாரும். ஆமாமா, ஒரு ஆள் சொன்னவர் தெரியும் ஆளு.
ம் சொன்னோம் சொன்னோம் சொன்னோம். தெரியும் தெரியும். இப்போ சொல்லி இப்போ சொன்ன நேற்று மாதிரி பார்த்தேன் நான்.
ஆ அப்ப அத்தனை வச்சு அவரை வச்சு வரத்து நிற்கிறாங்க, இலங்கை தண்ணிக்க மூழ்க போகுது என்று சொல்லி.
அவரை ஒரு நாள் நேரில் சந்திக்க சொல்லிருக்காள் வந்து அவரை விளக்கம் கொடுக்கணும். அவளுக்கு உனக்கே தேவையில்லை வேலை பார்க்குறேன், இருக்கிற நேரத்தையும் கொல்ல பார்க்குறேன்.
விளக்கம் சரி, விளக்கம் கொடுக்கணும்.
ஏற்கனவே அழிஞ்சே போனாது.
ஜனம் ஏற்கனவே பீதியில இருக்குது இந்த விலைவாசியில, இதுக்கு இவங்க வேற வதைக்கிறாங்க சோதரம் என்ற பேர்ல.
அவரை கூப்பிட்டு தான்
ஆனா கொஞ்சம் இந்த வெள்ளம் எல்லாம் வரைக்கல சனம் அரைவாசி பயந்துட்டு அந்த சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ, இல்லைங்க உண்மையிலே மூழ்கத்தான் போகுதோ.
உண்மையாக பயந்து இல்லை, கொஞ்சம் பயந்ததெல்லாம். ஆனால் இப்போ ஓகே வந்துட்டு
ஓ இல்லை இப்போ கொஞ்சம் ஓகே.
அப்படி தான் வந்தேன். என்னடா
ஓ அப்படித்தான்.
இருக்குடா. நான் வியல் சிலது எல்லாம் உண்மை இல்லை தான்.
சரி, இந்த 2025 உனக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருஷம்?
அதான் எனக்கு கடவுளே தான் கடவுளை கும்பிட்றோம், என்ன நடக்க போறியாது. ஆனால் இப்போ இன்றைக்கு முத முத வழிக்கிட்டுக்கிறோம், நல்ல செய்ய வழிக்கிட்டுக்கிறோம், நல்லதான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். மனதுக்கு எனக்கு இருக்குது, தர்மம் செய்ய வலிக்கிறோம் இல்லை, நல்லதை
ம். இல்லை இல்லை மாமா, என்னத்தை செஞ்சாலும் ஜனம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி கொண்டாந்து இருக்குது.
அதில் சொல்லுங்கள் ஓகே.
அப்ப என்ன என்ன செய்யறது அப்ப?
ஆனால் நாங்கள் அதையெல்லாம் தாண்டி எங்கட நல்லதை நாங்கள் செய்துட்டு இருக்கணும்.
ஆ ஆ.
அதுக்காக மக்கள்கிட்ட கதைக்கு சனத்தில் கதைக்கு தேவையில்லை.
சரி, நீ இப்போ 55 வருஷம் வாழ்ந்துட்ட, மூன்று பிள்ளைய பத்தி நீ அவ கூட குடும்பஸ்தன் சொல்லு, உன் வாழ்க்கை வந்து 55 வருஷத்துல நீ என்ன படிச்ச, நீ என்ன படிச்ச, நீ
ஓ ஓ படித்தேன்னு சொன்னாலும் என்னன்னு சொல்கிறேன்னு தெரியாங்க. படித்தது வந்து
வாழ்க்கையுடைய தத்துவம் என்ன? 20 55 வருஷம் வாழ்ந்துக்கானே, அந்த 55 வாழ்ந்த வாழ்க்கை.
புள்ள குட்டியை நல்லா இருக்கும்னு வாழ்ந்த நான் வாழ்ந்த கட்டத்தில் இப்போ நல்லா இருக்கிறேன்.
ஓகே. ம்
இப்போ நல்லா இருக்கிறேன், கெட்டு போயில.
ம் ம்
இப்படி இருக்கிற சில பிரிவுகள் வந்துட்டு அது என்னென்ன பிரிவு வரண்டா, அது சில சில தான் மனைவி கணவன் ரெண்டு பேரும் புரிஞ்சு கொண்டால் அந்த குடும்பம் பிரியாது.
ம் ம்
இது வேறையாக நுழையிறலாம் அந்த பிரச்சனை.
ம்
அதால் குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறோம், 2 வருஷம் இருக்கிறோம்.
ம்
அதால் நான் அதை பற்றி நான் மீன் பண்ணலை. ஏனென்றால் நல்லவர்கள் இருக்கிறாங்க என்னோட சேர்ந்து, இப்போ உங்களை மாதிரி அப்படி கன பேர் இருக்கிறாங்களா, இருக்கிறபடியால் எனக்கு அந்த அந்த மைண்ட் வந்து உங்களோட போய்கிட்டு இருக்கு.
ம். ஆ ஆ.
அப்போ இந்த குடும்பத்தை பற்றி நான் சிந்திக்கிறதில்லை.
ம். சரி, இப்போ பிள்ளைகள்லாம் உனக்கு சந்தோஷமா இருக்குதெல்லாம்? அந்த பிள்ளை ஒன்று வெளிநாட்டில் நிற்கிது, மற்ற ஒன்று கல்யாணம் கட்டிட்டு பொம்பளை பிள்ளை, மற்ற பிள்ளை மற்றபடின்னு வளர்ந்துட்டான் தானே.
ஓ ஸோ அது ஓகே, ஓ ஓகே ஓகே, அதை
அப்போ ஓகே உனக்கு என்னடா கேட்ட வாழ்க்கையெல்லாம் அப்படித்தான். இப்போ ஒரு காதலண்டு வரைக்குள்ள அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குன்னு தான். இப்போ நீங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் கட்டி ஓ இல்லையா?
ஓகே இல்லை
அப்போ உள்ள பிள்ளை கல்யாணம் கட்டுறது பிள்ளை இல்லை தானே. ஆ ஆ.
அவ்வளோ இல்லைன்னு நான் சொல்லல.
இப்போ என் அப்பா அம்மாவும் வந்து விரும்பி தான் செய்தவர்.
அந்த நான்
இப்போ நானும் விரும்பி தான் செய்தேன் நான்.
நான் லவ் பண்ணியும் ஓகே, அதை நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்போ ஓகே, இப்போ அப்பா அம்மா ஏற்றுக்கொள்ளுவேன் வேண்டாம்.
நான் லவ் பண்ணி
இப்போ நாங்களும் ஓகே, நாங்களும் விரும்பி தான் செஞ்சு நாங்கள் என்ன பிள்ளை.
ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு கேட்குறீங்க, நான் கேட்க கொஞ்சம் போடுங்க. நான் கேட்குறேன்.
ஓ கதைங்க கதைங்க ஓகே.
நான் லவ் பண்ணி காட்டினான், என்னை பார்க்கலாம், உங்கள் குடும்பத்தை பார்க்கலாம்னு தான் காட்டினான்.
ஆ. ம்
ஆனால் நான் கல்யாணம் கட்டைக்குள்ளே ஓ இவளை தனியாக கொண்டு வரா பார்ப்பேனா ரெண்டு ஜோதிச்சா நான் செய்தேன். அவ ஏண்டா நான் கட்டியிருக்க மாட்டேன்.
ம்
நாளைக்கு அவள் வந்து நான் விரும்பி எடுத்து போட்டு மாமி என் மச்சான அதை தானே கேட்கக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாது.
ம் ம்
அப்படி 3 புள்ள பொருள் மட்டும் எவற்ற உதவி இல்லாமல் நான் உழைச்சி என் மனைவியை பிள்ளைகளை பார்த்துறான்.
ம். குறைகள் வேண்டாம் அவங்களுக்கு, அது சில சில வேண்டாம். நீ இப்போ நடந்துட்டு தானே.
ம் ம்
இப்போ அந்த குறைகளை விடுவோம், சின்ன சின்ன குறைகள் இருக்குன்னு தானே, அதில் விடுவோம் நாங்கள்.
ம்
நல்லதை மட்டும் எடுப்போம் நாங்கள். சரியா?
ம் அது வேண்டாம்.
இப்போ ஓகே தானே வேல்? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கையில் இத்தனை வருஷத்தில் நான் கண்ட பாடம்ண்டா அது நாங்கள் உழைச்சாதான் நாங்கள் முன்னேறலாம். எங்களோட முயற்சியால் நாங்கள் முன்னேறலாம். அடுத்தவ வந்து எங்களை வந்து எப்போவுமே தூக்கி விட போகிறது இல்லை, யாருமே தூக்கி விட போகிறது இல்லை.
இல்லை இல்லை, கட்டாயம் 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 கட்டாயம். நான்
இப்போ ஒரு சில நேரங்களில் இப்போ நான் சொந்தக்காரங்கள் ஒரு சில பேர் நிறைய பேர் வந்து என்னென்னா வயிற்றுலாம் நிற்கிறாங்க, வயிறு எரிகிறதெல்லாம் நிற்கிறாங்க நிறைய பேர்.
மட்டை போன காலையில் எங்க செய்து நின்று போனேங்க.
உண்டு. இல்ல.
இல்லை, எனக்கு ஒரு
இங்க எனக்கு போன் காய்ச்சல் நினைக்கிறேன்.
அடே கடவுளே.
நான் தேவையில்லாத கட் பண்ணுவேன், நீ காய்க்கிற யோசிக்காத.
அம்மாளையா. ஆ
அப்ப என்னுடைய வாழ்க்கையில் இப்போ சில உறவினர்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப், ஓகே கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஆரம்பத்தில் ஹெல்ப் பண்ண எனக்கு அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ எங்களுடைய முயற்சி, எங்களுடைய உழைப்பு, முயற்சி, உழைப்பு, மற்றவர்களுடைய அன்பால் நாங்கள் இவ்வளவு தூரம் வந்துக்கிறோம். இல்லாட்டி நாங்கள் டக்குன்னு முளைச்சி எல்லாம் மேலே வர்ற ஆட்கள் இல்லை.
வேற வரையில வரையில
ஆனால் என்னத்தை செஞ்சாலும் ஏதோ ஒரு குறை இருக்கும். இப்போ என்னத்தை வாங்கினாலும் என்னத்தை நல்லது செஞ்சாலும் எங்களோட உலகம் வந்து ஏதோ ஒன்று சொல்லி கொண்டான்னு இருக்குது. இப்போ உதவி செய்கிறோம். இப்போ ஒரு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு, இப்போ ஊனமுற்ற ஆட்களுக்கு, இல்லாட்டி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் அப்படி செய்கிறீங்களே, இப்படி செய்கிறீங்க.
அவைகளுக்கு ஏதோ நோய் இருக்குது.
நோய் இருக்குதோ, ஏதோ ஒரு நோய் இருக்குது.
அந்த அதோட கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் இந்த என்ன உடும்புறாயில அந்த தமிழ் வைத்தியம் அந்த ஊசி ஊற்றி போகிற அவர்கிட்ட கொண்டு அவையில காட்டணும். காட்டினா அந்த நோயை கண்டுபிடிக்கலாம்.
கோயிலை கும்பிட்டு போவோம் என்ன மயூரனை ஆற்றல்.
ம்.
ஓகே மக்களே, சந்திப்போம். பாய். இன்றைய நாள் எல்லாருக்கும் ஒரு நல்ல நாளாக அமையட்டும் இந்த வருடம்.